அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் தோசை மாவு இருந்ததுன்னா அது தண்ணியில் கலந்து இந்த மாதிரி நீங்கள் நல்ல கிறிஸ்பியான மொறு மொறு குணுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்குங்க. இதோட கிறிஸ்பினஸ்க்கு குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக வீட்டில் ஒரு கப் தோசை மாவு இருந்ததுன்னா மறக்காமல் ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சுவையான குணுக்கு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு தோசை மாவு சேர்த்துக்கோங்க. தோசை மாவு கொஞ்சம் புளிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த தோசை மாவை தண்ணியில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா மாவு வந்து நல்லா கெட்டிப்படும். மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப மாவு ட்ரையாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி இருக்கும்போதே நீங்கள் உடனே வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் குணுக்கு வந்து நல்ல சாஃப்டாகவும் நல்ல கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மாவு வந்து வேறொரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி தோசை மாவில் கொஞ்சமாக உப்பு இருக்கும். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் ஜீரகமும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒட்டதாங்க செய்யும். நம்ம மாவு வந்து ரொம்ப ட்ரை பண்ணாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்ததுனால கையில் வந்து மாவு ஒட்டும். அப்போ தான் உங்களுக்கு இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்குங்க. இப்போ இது மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ குணுக்கு செய்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சாச்சுங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்காம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. மாவை எடுக்கும்போது நீங்கள் கையை கொஞ்சம் ஈரப்படுத்திட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கையில் வந்து ரொம்ப ஒட்டாமல் உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ குணுக்கு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போட்டுட்டு இது ரெண்டு சைடுமே கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாங்க.
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய நல்ல கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.